ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலகரியின் 64வது அலை, 64வது slogam. தேவியினுடைய கேசாதி பாத வர்ணனை ஆச்சாரியால் சொல்லிட்டு இருக்கார். இதில் போன slogam தேவியினுடைய சிரிப்பின் அழகு, இந்த slogam தேவியினுடைய நாக்கை பற்றினது. நாக்கில் யார் இருக்கா, என்ன என்ன பண்ணும் அந்த நாக்கு அப்படிங்கிறத பற்றினது. முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துட்டு அப்புறமா பொருளை விரிவாக பார்க்கலாம். அவிஸ்ராந்தம் பத்யுஹ குணகண கதாம்ரேடன ஜபா ஜபா புஷ்பச்சாயா தவ ஜனனி ஜிஹ்வா ஜயதி சா யதக்ராசீனாயாः ஸ்படிகதிருஷ தச்சச்ச விமயி சரஸ்வத்யா மூர்த்திஹ பரிணமதி மாணிக்யவபுஷா. பதங்களின் பொருளை முதல்ல பார்த்துட்டு விரிவாக பார்க்கலாம். ஜனனி அம்மா, அவிஸ்ராந்தம் கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம, பத்யுகு கணவனுடைய குணகண கத ஆம்ரேடன ஜபா அவருடைய குணங்களை வரிசையாக ஒவ்வொன்றாக பிறருக்கு கூறுவதையே மந்திர ஜபம் போல திரும்ப திரும்ப சொல்கிற சா தவ ஜிஹ்வா அந்த உன்னுடைய நாக்கு ஜபா புஷ்பச்சாயா செம்பருத்தி பூ நிறமுள்ளதாக சிவந்து ஜெயதி சிறப்புடன் விளங்குகிறது. யதக்ராசீனாயாக அந்த நாக்கின் முன் பகுதியில் அமர்ந்துள்ள சரஸ்வத்யாக சரஸ்வதியினுடைய ஸ்படிக Trishat அச்சச்ச மயி ஸ்பட்டிகக்கல் போன்ற மிக தெளிந்த ஒளிமயமான மூர்த்தி உருவம், மாணிக்கியவபுஷா சிவப்பு ரத்னம் போன்ற மாறுபாடு அடைகிறது, பரிணமதி மாறுபாடு அடைகிறது. இந்த ஸ்லோகத்தோட நிறைய லலிதா சஹஸ்ரநாம நாமங்களை நாம் ரிலேட் பண்ண முடியும். ஜபா புஷ்ப நிபாகிருதிஹி, சிவபரா, ரமணலம்பட்டா, சதாசிவ குடும்பினி, சதாசிவ பதிவிரதா, சுவாதீனவல்லபா, இந்த மாதிரி நிறைய நாமங்களை நாம் இந்த slogam நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பொருளை சேர்த்து ஒரு தடவை சொல்கிறேன். தாயே, உன்னோட பிரசித்தமான இந்த நாக்கானது இடைவிடாமல் உன்னுடைய பதியாகிய பரமசிவனுடைய பல குணங்களை விளக்கும் கதைகளை பேசுவதையே ஜபமாக கொண்டு செம்பருத்தி புஷ்பம் போல் சிவந்து சிறப்புடன் விளங்குகிறது. அந்த நாக்கின் நுனியில் இருக்கும் சரஸ்வதியினுடைய ஸ்படிகம் போன்ற தெளிவான காந்தியுடன் கூடிய வடிவம் கூட மாணிக்கம் போல் சிவந்த வடிவமாக மாறுதல் அடைகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருள். என்ன சொல்றாங்க? தாயே, உன்னோட நாக்கு என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம கணவருடைய சிறப்புகளை கதை கதையா திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்குமா. ஒன்று திரும்ப திரும்ப சொன்னா அது ஜபம் இல்லையா? இங்க தேவியினுடைய நாக்கு பண்ற ஜபம் என்னன்னா ஈஸ்வரனை பத்தின கதைகள். அவர் எப்படி திரிபுர சம்ஹாரம் பண்ணார் தெரியுமா? எப்படி தெரியுமா கங்கையை தன்னுடைய ஜடாமுடியில வாங்கி விட்டார்? ஒரு முடி அசையல தெரியுமா? அப்படி தன்னுடைய கணவனுடைய ஒவ்வொரு கதையையும் சொல்லி சொல்லி ராவணன் அப்படியே தூக்கினானா கைலாசத்தை ஒரு விரலால அமுக்கினார், அப்படியே அவன் கீழே நசுங்கி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவா. இப்படி ஈஸ்வரனுடைய கதைகள் ஒவ்வொன்னையும் நினைச்சு நினைச்சு சொல்ல சொல்ல நாயன்மார்களுடைய கதைகள் எல்லாம் ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு விதமான விளையாட்டு இல்லையா, ஒவ்வொரு விதமான அனுகிரகம். திருவிளையாடல் புராணத்துல பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு விளையாடலும் அவ்வளவு அழகு. எவ்வளவு கதைகளைத்தான் சொல்றது ஈஸ்வரனை பத்தி. தேவியுடைய நாக்கு ஓயாம தன்னுடைய கணவனின் பெருமைகளை சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுவும் எப்படி ஜபம் மாதிரி சொன்னதையே திரும்ப சொல்றது. நாம் இதை தான் முன்னாடியே சொல்லிட்டோமேனா, இருந்தாலும் திரும்ப சொன்னாலும் நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு, அதனால திரும்ப சொல்றது. இப்படி திருப்பி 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 ஜபம் மாதிரி கணவனுடைய பெருமைகளை, கதைகளை, குணங்களை சொல்லிக்கிட்டே இருக்காராம். அப்படி சொல்ல சொல்ல வர தீராத வரலாறு இல்லையா அவருடையது. அத அவ்வளவு ஆர்வமா சொல்லி சொல்லி என்ன ஆச்சுன்னா அவளுக்கு வேற சிந்தனையே இல்லையா தேவிக்கு. அப்படி அந்த நாக்கு அந்த கதையை சொல்லி சொல்லி செவந்து போச்சான். எப்படி செவந்துடுச்சு? செம்பருத்தி பூ மாதிரி செவந்து போச்சான்.
இது ஒரு பாத். அப்புறம் இன்னும் ஆச்சாரியால் என்ன சொல்றாருன்னா, இத காது கொடுத்து கேட்டுக்கிட்டு ஒருத்தி தேவியினுடைய நாக்கு நுனியில குடியிருக்கா சரஸ்வதி. சரஸ்வதி தேவி தேவியோட நாக்குல தான் இருக்கா அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. அப்படி அந்த கதையை கேட்கக்கூடியவள் சரஸ்வதியினுடைய நிறம் என்ன? ஸ்படிகம் மாதிரி வெள்ளை வெளையேர்னு இருக்கக்கூடியவள். வெள்ளை வெளையேர்னு இருந்தாலும் ஸ்படிகம் என்ன அப்படியே த்ரூ பண்ணும், பின்னாடி ஒரு லைட் வச்சோன்னா அந்த லைட் கலருக்கு மாறிடும் இல்லையா? அதனால இந்த நாக்கு ஈஸ்வரனுடைய கதைகளை பேசி பேசி செவந்து போயிருக்கா. இந்த செவந்த நாக்கு அந்த அந்த நாக்கினுடைய ஒளி பட்டு நாக்கு நுனியில ஸ்படிக நிறத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதியானவள் அப்படியே மாணிக்கத்தாலான மாதிரி சிகப்பா மாறிட்டாளாம். வெள்ளையா இருந்த சரஸ்வதி என்ன ஆயிட்டா? சிகப்பு சரஸ்வதியாக மாறிட்டா. எதனால? நாக்கினுடைய வண்ணம் சிகப்பா போயிடுச்சு. அந்த சிகப்பு இந்த ஸ்படிக நிறத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதி மேல பிரதிபலிக்குது. அப்ப நாக்கு ஏன் சிகப்பா போச்சு? தேவி எப்ப பார்த்தாலும் ஈஸ்வரனுடைய கதைகளை திரும்ப திரும்ப ஜபம் மாதிரி சொல்லிட்டே இருக்கா. அப்படி சொல்லி சொல்லி அந்த நாக்கு அப்படி செவந்து போயிடுச்சு. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த ஸ்லோகத்தின் பொருளை திரும்ப சொல்றேன். தேவி, உன்னுடைய பிரசித்தமான இந்த நாக்கு இடைவிடாமல் உன் பதியாகிய பரமேஸ்வரனுடைய பல குணங்களை விளக்கும் கதைகளை பேசுவதையே ஜபமாக கொண்டு செம்பருத்தி புஷ்பம் போல் சிவந்து சிறப்புடன் விளங்குகிறது. அந்த நாக்கின் நுனியில் இருக்கும் சரஸ்வதியினுடைய ஸ்படிகம் போன்ற தெளிவான காந்தியுடன் கூடிய வடிவம் மாணிக்கம் போல் சிவந்த வடிவமாக மாறுதலடைகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்யலகரியின் அடுத்த பகுதி, அடுத்த அலை பார்க்கலாம். 65வது slogam அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம்.